பிதாவினுடைய பாதபடி வைக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த சபைக்கு நன்றி பலிகள். பிதாவே, உம்முடைய முழு குடும்பமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய முதற்பேறானவர்களின் சர்வ சங்கமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, கரைதிரை ஒன்றுமில்லாமல் காக்கும் உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, அனந்த ஞானம் வெளிப்படுகிற உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய குமாரனை தலையாக தந்தருளின உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, நாங்கள் தேறும்படிக்கு ஆவிக்குரிய வரங்களை வைத்திருக்கிற உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, நீர் கட்டின நிலையான வீடாகிய உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, பக்தி வைராக்கியமாயிருக்கும்படி கொடுத்த உம்முடைய வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, நாங்கள் பாக்கியவான்களாகும்படிக்கு நீர் வாசம் பண்ணுகிற உம்முடைய பரிசுத்த வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, நீதிமான்கள் நிலைத்திருக்கிற உம்முடைய வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டிருக்கிற நீதிமானின் வீடாகிய உம்முடைய சபைக்கு நன்றி. பிதாவே, சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடாய் மாறின உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, சத்திய ஸ்தலமாகிய உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்மை எங்கும் தொழுது கொள்ளுகிற எருசலேமாகிய உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய சித்தமாகிய போஜனம் குறையாமல் வைக்கப்பட்டிருக்கும் ஸ்தலமாகிய உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, எங்களை சதா காலமும் குடியிருக்க பண்ணுகிற உம்முடைய ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய நாமம் விளங்க பண்ணுகிற ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, நீர் மகா விசாலமான ஆறுகளும் நதிகளும் போல் நீர் இருக்கிற ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய அடியார்கள் பண்ணும் விண்ணப்பங்களை கேட்டு உம் நாமம் விளங்க பண்ணுகிற ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உமது கண்கள் நோக்குகிறவைகளும் காதுகள் கேட்கிறவைகளுமாயிருக்கிற உமது ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, எங்கள் சிறையிருப்பை திருப்பும்படிக்கு நாங்கள் நோக்கி பார்க்க வேண்டிய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உம்முடைய இருதயம் இருக்கும்படிக்கு உம்மால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, கைகளினால் கட்டப்படாத நீர் உருவாக்கின உமது பரிசுத்த ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி.
பிதாவே, உம்முடைய பரிசுத்த ஸ்தானத்திலே உம்முடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, நீர் உருவாக்கின புதிய ஏதேன் தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, நீர் உருவாக்கின புதிய பரதீசாகிய தோட்டத்திற்கு நன்றி. பிதாவே, எங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக்குவதற்கு உம்முடைய நதி இருக்கிற தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, சுடரொளி பட்டயம் எங்களை பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிற தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, எங்களுக்கு இரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்தி மகிழ்கிற தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவே, உமது கீத சத்தமும் மகிழ்ச்சியும் துதியும் இருக்கிற உம்முடைய பரிசுத்த தோட்டமாகிய சபைக்கு நன்றி.